என்னை பொறுத்த வரைக்கும் ஜுவல்ஸ் தான் ரைட். இப்போ எனக்கு நாங்கள் மேரேஜ் ஆகும்போது ஒரு கிராம் 400 ரூபா, இன்றைக்கி ஒரு கிராம் 6000. அப்போ என் பொண்ணு வர காலத்தில் இன்னும் அது கூடிட்டு தான் போகும், குறையாது. ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறோம். மற்றபடி இன்சூரன்ஸ் அந்த மாதிரி இதில் எல்லாம் எங்களுக்கு அது இவ்வளோ இல்லை.
கோல்டுனா வச்சு பார்க்க முடியும். இன்றைக்கி ரேட்டு என்ன இருக்குது, ஒரு இதில் டக்குன்னு 1000 ரூபாய் ஏறும், டக்குன்னு 1000 ரூபாய் கம்மியாகும். அதுமாரி இது ரேட்டில் இது டிஃப்ரென்ஸு இது பார்த்து இது பண்ணலாம்.
இப்போ லேண்டில் போட்டாலும் அது இப்போதைக்கு ஒரு ஒருத்தருக்கு வந்து இது பண்ணி அராஜகம் பண்ணிடுறாங்க. கோல்டில் போட்டு வச்சா நமக்கு அது இன்றைக்கி இருக்கிற காசை நாளைக்கு அதே தானே சார், நம்ம பசங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும்ல.
எஸ்ஐபியில் போடலாம். SIP like index fund.
SIP index fund.
எவ்வளோ சேமிக்க என்ன ஒரு மாதம் ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் சேமிப்பு பண்ணலாம். மீதி ஒரு 2,000 ரூபாய் செலவு பண்ணலாம். ஒரு வருஷத்தில் ஆனால் சேர்த்து வச்சுருப்போம். அதெல்லாம் ஏமாத்துறவங்கட்டலாம் நாங்கள்லாம் போக மாட்டோம். அவங்களும் ஏமாத்துறோம், நம்ம உண்டு இல்லாத பண்ணுறோம்.
ஒரு 10,000 ரூபா வருதுன்னா அட்லீஸ்ட் ஒரு 1000 ரூபாயாவது சேவிங் பண்ணாதான் ஃப்யூச்சருக்குன்னு தேவைப்படும் இல்லைங்களா? அதை தவிர்த்து எல்லாமே செலவு பண்ணிட்டு கடனில் விழுந்தா ஒன்றும் பண்ண முடியாது. கோல்டாக வாங்கி பழையபடி பழையபடி போகிறத விட காயினாக அந்த மாதிரி வாங்குறது பெஸ்ட்.
பெண்கள் செலவு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தேவைக்காக பண்ணுவாங்க. ஆண்கள் பண்ணுறது தேவையில்லாதது பண்ணுவாங்க.
வீட்டு குடும்பத்துக்குன்னு செலவு பண்ணுறது ஆம்பளைங்க தான். அனாவசிய செலவு செய்கிறது பொம்பளைங்க பண்ணுறாங்க. லேண்டில் போடலாம், ரெண்டாவது கோல்டில் போடலாம், அவ்வளோதான்.
எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான். மற்றபடி காமனாக எப்படி சொல்கிறது, அந்தந்த வீட்டில் இருக்க ஒரு வீட்டில் லேடிஸ் சிக்கனமாக இருப்பாங்க, ஜென்ஸு இது பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் நான் தான் பண்ணுவோம். எங்களோட ஓன் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு தான் நிறைய ஷாப்பிங்க்கு தான் நிறைய செலவு பண்ணுறோம், ஜுவல்ஸுக்கு நிறைய செலவு பண்ணுறோம். கண்டிப்பாக ஒரு லைஃப் வாழ்கிறோம் பாஸ், சேர்த்து சேர்த்து வச்சு வச்சுட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வச்சுட்டு போகிறதுக்கு இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம். பிள்ளைங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுக்குறோம், நமக்கு தேவையானது நம்ம வாங்கிக்கிறோம். கண்டிப்பாக அது மஸ்ட்டு. அது மந்த்லி ஒன்ஸ் இப்போ நாங்கள் சம்பாதிக்கிறதுல ஒரு 20% கண்டிப்பாக சேவிங்ஸ்க்கு போகுது. அது போக பேலன்ஸ் இருக்கிறத நாங்கள் செலவு பண்ணுறோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஜுவல்ஸ் தான் ரைட். இப்போ எனக்கு நாங்கள் மேரேஜ் ஆகும்போது ஒரு கிராம் 400 ரூபா, இன்றைக்கி ஒரு கிராம் 6000. அப்போ என் பொண்ணு வர காலத்தில் இன்னும் அது கூடிட்டு தான் போகும், குறையாது. ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறோம். மற்றபடி இன்சூரன்ஸ் அந்த மாதிரி இதில் எல்லாம் எங்களுக்கு அது இவ்வளோ இல்லை. எல்லாம் செலவு பண்ணி நல்லா லைஃப் என்ஜாய் தான் பண்ணுறாங்க. ஒரு தேட்டருக்கு போனால் முந்திலாம் 100 ரூபா 200 ரூபா ஆச்சு. இன்றைக்கி ஒரு 2000 இல்லாமல் ஒரு 2 பேர் தேட்டருக்கு போயிட்டு வர முடியல. ஸோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அவங்க 2 பேருமே அப்படி தான். என் பையன் கொஞ்சம் சிக்கனம் அவங்க அப்பா மாதிரி, என் பொண்ணு என்ன மாதிரி கொஞ்சம் செலவாளி. எங்கள் வீட்டில் லேடிஸ் 2 பேரும் நல்லா செலவு பண்ணுவோம், பசங்க 2 பேருமே ரொம்ப சிக்கனமாக தான் இருப்பாங்க.
கோல்டுனா வச்சு பார்க்க முடியும். இன்றைக்கி ரேட்டு என்ன இருக்குது, ஒரு இதில் டக்குன்னு 1000 ரூபாய் ஏறும், டக்குன்னு 1000 ரூபாய் கம்மியாகும். அதுமாரி இது ரேட்டில் இது டிஃப்ரென்ஸு இது பார்த்து இது பண்ணலாம். மீடியமுக்கு என்ன செலவு இருக்கோ அந்த செலவு தான் பண்ண முடியும். ஜாஸ்தியாக அனாவசியமான செலவுலாம் பட்டது. அத்தியாவசிய செலவுலாம் இப்போ போய் சினிமா போகிறது, பீச் போகிறது, அத்தியாவசியமான ட்ரெஸ் வாங்குறது, அது எல்லாம் மெயின் இது.
இப்போ லேண்டில் போட்டாலும் அது இப்போதைக்கு ஒரு ஒருத்தருக்கு வந்து இது பண்ணி அராஜகம் பண்ணிடுறாங்க.
கோல்டில் போட்டு வச்சா நமக்கு அது இன்றைக்கி இருக்கிற காசை நாளைக்கு அதே தானே சார். நம்ம பசங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும்ல. அட்வைஸாக நம்ம பண்ணதில்ல, நம்ம லைஃப்பில் பார்க்குறோம் சார், டெய்லி போகிறோம் பார்க்குறோம்ல. அதிகமாக பசங்க செலவு தான் பண்ணுறாங்க. அதிகம் இந்த மொபைலுக்கு மோஸ்ட்லி நான் அந்த மொபைலு, வண்டி இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
அதுதான் பாதுகாப்பு. கோல்டெல்லாம் தாறுமாறாக போயிடுச்சு, அதில் பண்ண முடியாது. லேண்டு தான் பாதுகாப்பு.
பேங்க்லேயே சேவ் பண்ணி
அது பண்ணலாம், அது பண்ணலாம். அது வந்து 10 வருஷத்துக்கு டபுள் ஆகுது. இடம் அப்படி இல்லையே, ஒரு 6 மாதத்துக்கு கூடிக்கும், ஒரு வருஷத்துக்கு கூடிக்கும், 2 வருஷத்துக்கு கூடிக்கும். இடம் தான் பெஸ்ட்டு.
எஸ்ஐபியில் போடலாம். SIP like index fund. SIP index fund பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உடனே ரிட்டர்ன்ஸ் எதுவும் கிடைக்காது. In future 15 years, 12 years, 10 years அந்த மாதிரி தான் ப்ரீ பிளான்டாக. எதுவும் ஷார்ட் டேர்ம் இல்லாமல் லாங் டேர்ம். லாங் டேர்ம் தான் அது போடும். லாங் டேர்மில் போடலாம். ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு தேவை இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான். இப்போ வந்து கேக்குன்றது ஒரு சாதாரணமாக ஆயிடுச்சு. கேக் வெட்டி மூஞ்சில் பூசுறதுக்கு ஒரு கேக்கு, வெட்டுறதுக்கு ஒரு கேக்கு அப்படின்னு ஆகும்போது நம்ம இந்த ஃபன் விஷயத்தில் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுறோம். அது இப்போ எல்லாருக்குமே ஈஸி ஆகிடுச்சு. அது ஃபஸ்ட்டில் நம்ம யோசிச்சு யோசிச்சு இது தேவையான்னு பார்ப்போம். அது தேவையே இல்லை, ஆனால் அது தேவையாயிடுச்சு இப்போது.
தங்கத்துலேயும் பண்ணலாம். தங்கத்துலேயும் நம்ம யூஸ் பண்ணால் அது பின்காலத்தில் யூஸ் ஆகும். அது பசங்க தான் செலவு ரொம்ப பண்ணுறாங்க. அம்மாலாம் மிச்சம் பண்ணி வச்சா கூட பசங்க நல்லா செலவு பண்ணிட்டு வராங்க, ஜாலியாக செலவு பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு என்ன பசங்க ஃப்ரெண்ட்ஸு கேக் வெட்டுறதுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு செலவு பண்ணுறதுக்கும் அதை செலவு பண்ணுறாங்க அம்மா கிட்டேருந்து வாங்கிட்டு போய். இப்போது நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்கிற வரைக்கும், நம்மக்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கிற வரைக்கும் பசங்க அட்ஜஸ்ட் பண்ணி செலவு பண்ணலாம். நம்மக்கிட்ட காசு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ஜாலியாக செலவு பண்ணலாம். நம்மக்கிட்ட காசு இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டணும். எவ்வளோ சேமிக்க என்ன ஒரு மாதம் ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் சேமிப்பு பண்ணலாம். மீதி ஒரு 2,000 ரூபாய் செலவு பண்ணலாம். பசங்க பொறுத்து உண்டு. பசங்க கேட்காம இருந்தனா 10,000 ரூபாயில ஏதோ ஒரு செலவு பண்ணிவிட்டு இப்போ சேமிப்பு பண்ணலாம். அது தங்கத்தில் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஒருத்தங்கிட்ட ஏதோ பணம் சீட்டாக பண்ணுறோம், அது கொஞ்சம் சேமிப்பாக இருக்கும். போக ஏதோ காசு போக மீதி அந்த காசு தான் நம்ம செலவு பண்ணுவோம். அதுதான் ஒரு வருஷத்தில் ஆனால் சேர்த்து வச்சுருப்போம். அதெல்லாம் ஏமாத்துறவங்கட்டலாம் நாங்கள்லாம் போக மாட்டோம். அவங்களும் ஏமாத்துறோம், நம்ம உண்டு இல்லாத பண்ணுறோம்.
கோல்டில் தான்.
வேற ஏதோ
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீடு வாங்கி போடுறதுல அதை மாதிரி மண்ணில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அவங்க பொருளாதாரத்தில் இதை சேவிக்கணும் அது சேவிக்கணும், அதுவும் ஒரு செலவுன்னா நல்ல காரியமாகவும் இருக்கலாம். பட் ஆனால் அதுவும் லேடிஸ்னாலே இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் லேடிஸ் தான் நிறைய பண்ணுறாங்க.
என்ன காரணத்துக்காக செலவு பண்ணுறது?
அவங்க இருக்க இருக்க இப்போ வந்து அழகுக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் நிறைய வந்து செலவு பண்ணுறாங்க. ஒரு 10,000 ரூபா வருதுன்னா அட்லீஸ்ட் ஒரு 1000 ரூபாயாவது சேவிங் பண்ணாதான் ஃப்யூச்சருக்குன்னு தேவைப்படும் இல்லைங்களா? அதை தவிர்த்து எல்லாமே செலவு பண்ணிவிட்டு கடனில் விழுந்தா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கவர்மெண்ட் மூலிமா நிறைய கோல்டு இது சேவிங்ஸ் போடுறாங்க, இது கம்மி இதில் ஸ்கீம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி சேவ் பண்ணுறதுல என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட். கோல்டாக வாங்கி பழையபடி பழையபடி போகிறத விட காயினாக அந்த மாதிரி வாங்குறது பெஸ்ட்.
முதலீடு பண்ணலாம் அப்படின்னாக்கா கவர்மெண்ட்டு பேங்க்கில் சேவிங்ஸ் வைக்கலாம். ப்ரைவேட்டில் வைக்காமல் கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கிறது சேஃப்டி. அதே மாதிரி நகையில் வைப்பாங்க.
நகையில் வந்து சேஃப்டி பண்ணுறது, முதலீடு பண்ணுறது நல்லது. பெண்கள் செலவு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தேவைக்காக பண்ணுவாங்க. ஆண்கள் பண்ணுறது தேவையில்லாதது பண்ணுவாங்க. அதை சொல்ல போனாக்கா பல ஆண்கள் என் மேலே கோவப்படுவாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணுறது தேவையில்லாதது, அதுக்கு தான் அதிக செலவீடு அவங்க பண்ணுறது அதிகமாக. டீ சாப்பிட்றதோ ஸ்மோக் பண்ணுறது இது எல்லாமே வந்து தேவையில்லாதது தானே. ஸோ லேடிஸ் பண்ணுறதுன்னா அவங்க வீட்டுக்காகவும் இதுக்காக தான் சேவிங் செலவு பண்ணுவாங்க. அந்த பட்சத்தில் என்ன சம்பாரித்து கொடுக்குறது ஆணாக கூட இருக்கலாம், இருந்தாலும் செலவு பண்ணுறது யாருன்றதுனால அப்போ ஆண்கள் தான் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. அது அந்தந்த குடும்பத்தை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா குடும்பம் ஒரு 4-5 பேர் இருக்கிறதா இருந்தால் செலவு அதிகமாக தான் ஆகும். ஒரு 2 பேர்னாக்கா செலவு கம்மியாகும்.
வீட்டு குடும்பத்துக்குன்னு செலவு பண்ணுறது ஆம்பளைங்க தான். அனாவசிய செலவு செய்கிறது பொம்பளைங்க பண்ணுறாங்க. நம்ம இல்லை, எங்கள் வீட்டில் இல்லை, பொதுவாக சொல்கிறேன் நான்.
இல்லை உங்கள் வீட்லேயும்
எங்கேயுமே அப்படி தான். அது நம்ம ஒரு எங்கன்னா வெளியே கூட்டம் போனோம்னா அது எக்ஸ்ட்ரா செலவு ஆகுமே தவிர கம்மி பண்ண மாட்டாங்க. அது ஏன்னா சம்பாதிக்கிறது நம்ம கஷ்டப்பட்டு காசு எப்படிலாம் செலவு பண்ணுவேன்ட்டு செலவு பண்ணிடுறாங்க. லேண்டில் போடலாம், ரெண்டாவது கோல்டில் போடலாம், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு அதிகமாக ஒன்றும் செலவு பண்ண மாதிரி தெரில, கொஞ்சம் பரவாயில்ல. முன்னத்த ஃபஸ்ட்டு இருந்த ஜெனரேஷனுக்கும் இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கும் கொஞ்சம் ரொம்ப பரவாயில்ல. இப்போ சேமிக்கிறாங்க. நமக்கு என்ன சேமிப்பு இருக்குது? ஒன்றும் சேமிப்புலாம் ஒன்றும் கிடையாது. டெய்லி வர காசு வீட்டு குடும்பத்துக்கு அதுக்கே செலவு சரியாக போய்டும். வருமானத்தில் இருந்தால் ஒரு 300 ரூபா 400 ரூபா.
மைஸ்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.